இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு பழமொழியுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். இந்த பழமொழியை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டு இருப்போம். இதற்கு இரண்டு ரீதியான அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று ஆன்மீகம் ரீதியானது, மற்றொன்று அறிவியல் ரீதியானது. இந்த இரண்டு ரீதியான அர்த்தங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். முதலாவது அர்த்தம் ஆன்மீகம் ரீதியானது. பொதுவாக சாப்பாடு சாப்பிட்ட பின் தண்ணீர் குடிப்பது வழக்கம். உப்புள்ள உணவை சாப்பிட்டால் தாகம் எடுத்தே தீரும். அதன் காரணமாக நாம் தண்ணீர் குடித்தே தீர வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. சரி, இந்த பழமொழிக்கும் நம் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம் வாழ்க்கையில் நாம் செய்கின்ற வினைக்கேற்ப அதற்கான விளைவுகளை நாம் கண்டிப்பாக சந்தித்தோ அல்லது அனுபவித்தோ அல்லது ஏற்றுக்கொண்டோ தீர வேண்டும். இதைத்தான் இந்த வசனத்தில் மிக அழகாக துல்லியமாக கூறியிருக்கிறார்கள். நல்லதை செய்தால் நல்லதே நடக்கும். தீய செயல்களை செய்தால் கண்டிப்பாக அதன் விளைவுகளை சந்தித்தே தீர வேண்டும். என்னதான் புத்திசாலித்தனமாக ஊழலை செய்து கொண்டும் பொய்யை கூறிக்கொண்டும் சந்தோஷமாக வாழ்ந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கையும் களவுமாக பிடிபட வேண்டியிருக்கும். அன்று உங்களால் அந்த விளைவிலிருந்து தப்பிக்கவே முடியாது. உப்பை தின்றால் எப்படி தாகம் எடுத்தே தீருமோ அதே போல நாம் செய்யும் தீய செயலுக்கும் தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். தவறு செய்ய செய்ய முதலில் நன்றாகத்தான் இருக்கும். நாள் போக போக பயமும் போய்விடும். ஆகையால் இன்னும் தீவிரமாக தவறு செய்ய தோன்றும். கடைசியில் விளைவு விபரீதமாகத்தான் இருக்கும். உதாரணமாக மது, சிகரெட் போன்றவற்றை அருந்தியும் புகைத்தும் கொண்டே இருந்தால் என்னவாகும்? உடல் கண்டிப்பாக கெட்டுத்தானே போகும். நுரையீரலும் கல்லீரலும் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டு உயிர் போகும் நிலை வரும். அதே போல் சிலர் வாயில் புகையிலையே மென்று கொண்டே இருப்பார்கள். விளைவு என்ன? Oral cancer. எத்தனை தடவை யாராவது எடுத்து கூறியும் கேட்காமல் அருந்தி கொண்டே இருந்தால் பின்னால் அனுபவித்தே தீர வேண்டும். இது விதியல்ல, நாமே நமக்கு இழைக்கும் சதி. ஆகவே நாம் தவறுகளையோ அல்லது தீய பழக்கங்களையோ செய்தால் கண்டிப்பாக அதற்கான பின் விளைவுகளை சந்தித்தே ஆக வேண்டும் என்பதுதான் இந்த பழமொழியின் ஆன்மீக ரீதியான உள்ளடக்கம். இப்பொழுது வாருங்கள், அறிவியல் ரீதியான அர்த்தத்தினை பார்க்கலாம். ஒரு மனிதனின் இரத்தத்தில் மொத்தம் இருநூறு கிராம் சோடியம் உப்பின் அளவுதான் இருக்க வேண்டும். அதற்கு மேல் இரத்தத்தில் சேரும் உப்பு வியர்வை, சிறுநீர் மற்றும் மலம் வழியே வெளியேறி விடுகிறது. ஒரு லிட்டர் சிறுநீரில் இரண்டு கிராம் உப்பு வெளியேறுகிறது. அப்படி என்றால் நாம் நம் உடலில் சேரும் தேவையில்லாத உப்புகளை வெளியேற்ற எவ்வளவு நீர் அருந்த வேண்டும் என்று தெரியுமா உங்களுக்கு? அதாவது நம் உடம்பில் இருக்கும் ஒரு கிராம் உப்பு வெளியேற வேண்டும் என்றால் எழுபது எம்எல் தண்ணீர் தேவைப்படுகிறது. தினமும் நாம் உட்கொள்ளும் உணவின் வழியாக சராசரியாக நாற்பது கிராம் உப்பு நம் உடலில் சேர்கிறது. ஆகவே சராசரியாக ஒரு மனிதன் மூணு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். அப்படி குடிக்கவில்லை என்றால் அதிகப்படியான உப்பு நம் உடலில் சேர்ந்து சிறுநீரகம் பாதிக்கப்படும். இதைத்தான் பெரியவர்கள் உப்பை தின்றவன் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று அறிவியல் ரீதியாக நமக்கு சொ சொல்லி சென்றுள்ளார்கள். என்ன நண்பர்களே, உப்பை தின்றவன் ஏன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்று ஆன்மீகம் மற்றும் அறிவியல் ரீதியாக தெரிந்து கொண்டீர்களா? இரண்டு ரீதியாகவும் கவனமாக இருப்போம். உடல் மற்றும் உள்ள ஆரோக்கியத்தினை காத்துக்கொள்வோம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.